தமிழ்நாட்டில் 20 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தி, 20 மாவட்டங்களில் இன்று, அதாவது தமிழ்நாட்டில் 20 மாவட்டங்களில் கனமழைக்கு இன்று வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் தற்போது மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 20 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மழை தொடர்பான விவரங்கள்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல தமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல காற்றின் வேகம் என்பது மணிக்கு 30லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று தமிழகத்தில் நீலகிரி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட 20 மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளை நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 19ஆம் தேதி திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலை பொறுத்தவரையிலும் 17, 18 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் அதிகபட்சமான வெப்பநிலை ஒரு சில இடங்களில் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 19, 20, 21 ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் படிப்படியாக வெப்பநிலை 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல சென்னை மற்றும் புறநகர் சென்னை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.